கும்பாபிஷேகம் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் நேற்று வரைக்கும் இந்த மாதம் கடைசி இன்னைக்கு தேதியில் இருபது.
அது அது நிர்மலா பேசி அந்த நிர்மலா அது வந்ததுப்பா எனக்கு போட்டாங்க.
உட்காரு, உட்காருங்க சார், உட்காருங்க.
அந்த ஆட்சி அந்த பேர் என்ன, அர்ச்சகர் பேர்? ஆளுநர் அவர்கள் காலையிலே சென்ற அந்த திருக்கோயிலில் பரிபூரணமாக ஆளுநருக்குண்டான அனைத்து வரவேற்புகளோடு சிகப்பு கம்பளம் விரித்து அவருக்கு சிறந்த முறையில் தரிச தரிசனம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆளுநர் கூறியது போல் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எந்த விதமான அச்சுறுத்தலும் யாருக்கும் கிடையாது. என்னுடைய பக்கத்திலே கூட உட்கார்ந்திருக்கின்றவர் ஒரு பட்டர் தான். அச்சுறுத்தல் இருந்தால் அவரை பக்கத்திலே அமருவாரா? அடுத்து அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பார்கள், காமாலை கண்ணுக்காருக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பது போல் ஆளுநருக்கு யாரை பார்த்தாலும் அப்படி தோன்றுகிறது போல் இருக்கின்றது. ஆளுநர் வந்து சென்ற பிறகு பத்திரிகையாளரை சந்தித்த அந்த திருக்கோயிலுடைய பட்டர் உயர் திரு மோகன் அவர்கள் தெளிவாக பேட்டியிலே சொல்லியிருக்கின்றார், எங்களுக்கு எந்த விதமான அழுத்தமும் இல்லை, எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை, நாங்கள் சுதந்திரமாக இருக்கின்றோம். மேலும் சொல்ல வேண்டுமென்றால் திருக்கோயிலருடைய நலனையும் திருக்கோயிலுடைய அர்ச்சகர் நலனையும் பாதுகாக்கின்ற ஒரு ஆட்சி என்றால் அது திராவிட மாடல் ஆட்சி தான். திருக்கோயில் பணியாளர்கள் அர்ச்சகர்கள் ஓய்வு பெற்ற பிறகு இந்த பொங்கல் காலத்திலே அவர்களுக்கு கருணை கொடையை ரூபாய் ஆயிரம் வழங்கியது மாண்புமிகு முதல்வர் அவர்கள்தான். புத்தாண்டில் இரண்டு செட் துணிகளை, புது துணிகளை வழங்கிய ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சிதான். திருக்கோயில் ஓய்வு பெற்ற அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் என்றிருந்த ஓய்வு கால நிதியை நான்காயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்தது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சியில்தான். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் ஆறு இடங்களில் அர்ச்சகர்களுக்கு குடியிருப்பினை கட்டி கொண்டிருக்கின்றோம். ஆகவே அர்ச்சகர்கள் எங்களுக்கு தோல் தோளோடு தோள் கொடுக்கின்ற நண்பர்களாகத்தான் இருக்கின்றார்கள். நாங்கள் அர்ச்சகர்களையும் தெய்வத்திற்கு அடுத்தபடியாக அவர்களுக்கு உண்டான அனைத்து விதமான மரியாதைகளையும் தந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு வகையில் ஆன்மீகத்திற்கு எதிராக இருப்பது போல் இந்த ஆட்சியை சித்தரிக்க வேண்டும் என்பதற்காக கவர்னரும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு சேர்ந்திருக்கிறார் என்பதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நிர்மலா சீதாராமனும் அதை குற்றச்சாட்டு வச்சு
ராமர் கோயில் நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுக்கல. காஞ்சிபுரத்துல மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல எல்இடி திரை அகற்றப்பட்டிருக்கு.
மத்திய நிதியமைச்சர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுது தமிழகத்துல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்காவது வழிபாட்டு வறுமை மறுக்கப்பட்டது என்று மனசாட்சியுள்ள பத்திரிகை நிருபர்கள் சென்று பாருங்கள். அனைத்து திருக்கோயில்களிலும் சுதந்திரமான முறையில் வழிபாட்டு தலங்கள் செயல்படுகின்றன. அவர் அரசியல் கண்ணோட்டத்தோடு தான் இங்கே அணுகுகிறார். நேற்றைக்கு ஏரிகாத்த ராமர் திருக்கோயிலுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு உபயதாரர் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதியில் திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கு என்ன பணிகள் நடைபெறுகிறது என்று கேட்டிருக்கின்றார். உபயதாரரும் அந்த திருக்கோயிலுடைய ஈவோவும் முழுவதுமாக விளக்கமாக சொல்லியிருக்கின்றார்கள். அதன் பிறகு அவர் கேட்ட கேள்வி, உபயதாரர் நிதியில் இந்த திருப்பணிகளை மேற்கொள்ளுகிறார்கள் என்றால் உண்டியிலே வருகின்ற காசை நீங்கள் எங்கே எடுத்து செல்லுகிறீர்கள் என்று கேட்டிருக்கின்றார். அடிப்படை கூட தெரியாமல் பேசுகின்றார். ஒரு திருக்கோயிலுக்கு உபயதாரர்கள் வருகின்ற பொழுது அவர்களை பயன்படுத்தித்தான் அந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகளை செய்வார்கள். ஒன்று. மற்றொன்று, அந்த திருக்கோயிலில் அவர்களுக்கு ஏதாவது நேர்த்திக்கடன் இருக்கும். அந்த நேர்த்திக்கடன் நிறைவேறி இருந்தால் அந்த திருப்பணிகளை மேற்கொள்வார்கள். அப்படி செய்கின்றவர்களை வேண்டாம் என்று தள்ளிவிட்டு திருக்கோயில் வருமானத்தில் எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் அப்படி திருப்பணிகள் நடைபெறவில்லை. ஆகவே அவர் குற்ற நோக்கோடு ஒவ்வொரு சம்பவத்தையும் அணுகுகிறார். இன்றைக்கு கூட அவர் காஞ்சிபுரத்திலே மீனாட்சி அம்மன் திருக்கோயிலிலே ராம பஜனை பாடுகின்ற நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றிருக்கின்றார். அந்த ராம பஜனை நிகழ்ச்சிக்கு இந்த ஆட்சி அனுமதி அளித்திருக்கின்றது. திருக்கோயிலில் இருக்கின்ற மேற்பார்வையாளர் இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையும் அதற்கு எந்த விதமான தடையும் விதிக்கவில்லை. நாம் தடை விதிக்கவில்லை என்பதற்கு மேலும் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். நம்முடைய கோபாலபுரம் மறைந்தும் மறையாமல் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய இல்லத்தின் அருகிலே இருக்கின்ற திருக்கோயில், அந்த திருக்கோயில் கிருஷ்ணர் திருக்கோயில். அந்த திருக்கோயில் வேணுகோபாலசாமி திருக்கோயில் என்று அழைப்பார்கள். அந்த திருக்கோயில் இன்றைக்கு எல்இடி திரை அமைக்கப்பட்டு பக்தர்கள் அந்த எல்இடி திரையில் அயோத்தியில் நடக்கின்ற நிகழ்ச்சியை கண்டுகளித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த திருக்கோயிலுக்கு கூட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் வருவதாக சொன்னார்கள். நாங்கள் எந்த விதமான தடையும் விதிக்கவில்லை. அது பரம்பரை அறங்காவலருடைய திருக்கோயில். இருந்தாலும் எங்களுடைய ஆய்வாளர் அந்த திருக்கோயிலை மேற்பார்வையாளராக இருக்கின்றார். அதற்கு தடை விதிக்கவில்லை. இந்து சமய அறநிலைத்துறையை பொறுத்தளவில் திருக்கோயில் உள் எல்இடி திரை அமைப்பது, திருக்கோயிலுக்குள் அன்னதானம் அளிப்பது எதற்கும் நாங்கள் தடை செய்யவில்லை. ஆனால் முறையாக அனுமதி பெற வேண்டும் என்று சட்டத்திலே இடம் இருக்கின்றது. ஆகவே அனுமதி பெற்றால் அதை நாங்கள் அனுமதிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே நேரத்தில் ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்கின்ற பொழுது நாங்கள் எந்த தடையும் விதிக்க தயாராக இல்லை. ஆன்மீகத்தை அரசியலில் கலப்பதற்கும் ஆன்மீகத்தை அரசியலாகுவதற்கும் முற்படுகின்ற பொழுதுதான் சட்டத்திற்குட்பட்டு இந்து சமய அறநிலைத்துறை முடிவுகளை மேற்கொள்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு கூட நீதிமன்றத்திலே வழக்கு வந்தபோது நீதிபதி அவர்கள் நல்ல நிலையிலே நல்லதொரு சர்க்காராக இந்து சமய அறநிலையத்துறையில் எந்த தடையும் இதற்கு விதிக்கவில்லை. தயவு செய்து அவதூறுகளை பரப்ப வேண்டாம் என்று நீதிமன்றமே இன்றைக்கு எடுத்து கூறியிருக்கின்றது. ஆகவே ஆன்மீகவாதிகளுக்கு நூறு சதவீதம் அவர்களை அரவணைக்கின்ற அவர்களுடைய இறைபக்திக்கு, அவர்களுடைய இறை வழிபாட்டிற்கு முழுவதுமாக துணை நிற்கின்ற ஒரு ஆட்சி இந்திய ஒன்றியத்திலே இருக்கிறது என்றால் அது தமிழகத்திலே மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி அவர்கள் தலைமையிலே இருந்திருக்கின்ற தமிழ்நாடு அரசு தான் முழு அளவிற்கு ஆன்மீகத்திற்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் இறை அன்பர்களுக்கும் முழுவதுமாக சுதந்திரத்தோடு பாதுகாப்பு அளிக்கின்ற ஒரு ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை பதிவு செய்கிறேன்.
இந்து ச
சார், ஒன்றிய ஒன்றிய அமைச்சர் வந்து தமிழகத்துல இருக்கிறார். அவர் அந்த கோயிலுக்கு போயிருக்கலாம். இது போன்ற ஒரு விஷயத்தை திட்டமிட்டு இந்த அரசியல் தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல பாஜக செய்தின்னு குற்றச்சாட்டு.
நிச்சயம் நீங்கள் கூறுகின்ற கூற்று அவரிடமே சென்று கூட கேட்கலாம். எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறார்கள் அங்கே அயோத்தியில், ராமருக்கு பிரதிஷ்டை செய்கின்ற பால ராம பாலகனுக்கு பிரதிஷ்டை செய்கின்ற நிகழ்ச்சி, ஒன்றியத்திலே இருக்கின்ற மிக முக்கியமான பொறுப்பிலே இருக்கின்ற நிதியமைச்சர் அங்கு செல்லாமல் இங்கு இருக்கிறார் என்றால் அவர் ஆன்மீகமாக நடந்து கொள்ளவில்லை, அரசியல் கலந்த ஆன்மீகத்தை செய்வதற்காகத்தான் அவர் தமிழகத்திலே முற்படுகின்றார். தமிழகத்திலே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி இந்த ஆட்சி என்பதை தொடர்ந்து கூற வேண்டும் என்பதற்காக இப்படி பொய் பிரச்சாரங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார். வருத்தப்பட வேண்டிய நிகழ்வு. இவ்வளவு உயரிய பொறுப்பிலே இருப்பவர் இவ்வளவு கீழ் இறங்கி வந்து இப்படியெல்லாம் நடந்து கொள்வது வருத்தம் அளிக்கிறது. நீங்கள் எத்தனை குட்டிக்கரணங்கள் அடித்தாலும் என்னென்ன மாய்மாலங்களை செய்தாலும் இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி என்று எவ்வளவு பொய் பரப்புரைகளை செய்தாலும் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்கள் எதிர்பார்ப்பதற்கு மேலாக உயர்ந்த இடத்தில் தமிழக மக்கள் பக்தர்களும் ஆன்மீகவாதிகளும் தமிழ்நாட்டு மக்களும் தயாராக இருக்கின்றார்கள்.
சார், இப்போ அஹ், தொடர்ச்சியா ஒரு நாலஞ்சு மாதமாகவே வந்து சமூக வலைதளங்கள்ல ச- சில நாளிதழ்ல வந்து அஹ், இந்து சமய அறநிலையத்துறை மீதும் கோயில்கள் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதற்கான தொடர் நடவடிக்கை சட்டப்பூர்வமா எடுப்போம்னு சொல்றீங்க. என்ன மாதிரியான அஹ், நடவடிக்கை எடுக்க போறீங்க?
அப்படி எங்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்க நிகழ்வும் நடைபெறவில்லை. ஏதாவது நீங்கள் சுட்டிக்காட்டினால் அதற்கெடுத்த நடவடிக்கையை எங்களிடம் இப்பொழுது விவரம் இருந்தால் தருகிறோம். இல்லை என்றால் சேகரித்து இன்று மாலைக்குள் இந்து சமய அறநிலையத்துறையின் செய்தியாக அதை வெளியிட கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இல்ல, அவதூறு அப்படிங்கிற மாதிரி தான்
அவதூறை பற்றி இந்த இந்த ஆட்சியும் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையும் கவலைப்படுவதில்லை.
அவதூறு பரப்புறாங்க நிறைய பேர்.
நேற்றைக்கு கூட அவதூறான செய்தியை வெளியிட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் என்று இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் செய்தியை வெளியிட்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அந்த அவதூறுக்கு துறையினுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் நேற்றைக்கு தெள்ளத் தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றோம். எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்கள் இறையன்பு கொண்டவர். எங்களுடைய துறையினுடைய தனி அலுவலர் ஓஎஸ்டி குமரகுருபரன் அவர்களும் இறையன்பு இறை இறை மீது நம்பிக்கை உள்ளவர். எங்களுடைய துறையினுடைய ஆணையாளர் முரளிதரன் அவர்களும் இறையன்பு இறையின் மீது நம்பிக்கையுள்ளவர். ஆகவே நிச்சயமாக ஒரு சிறு தவறுக்கும் கூட இந்த ஆட்சியும் இடம் தராது, மாண்புமிகு தமிழக முதல்வரும் அதற்கு இடம் தர மாட்டார் என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணி பதிவு செய்கிறேன். வந்துச்சு அவங்களுக்கு கவர் வந்துடுச்சு.
கும்பாபிஷேகம் இன்னைக்கு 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 வரைக்கும் நேற்று இந்த மாதம் கடைசியில் இன்னைக்கு தேதியுமே இல்லை.
அது இது நிர்மலா பேசி அந்த நிர்மலா அது வந்ததுப்பா எனக்கு போட்டாங்க.
உட்காரு, உட்காருங்க சார், உட்காருங்க.
தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திராவிட மாடல் ஆட்சியில் இன்றைக்கு மாத்திரம் இருபது திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடைபெறுகின்றது. அதில் ஐந்து வைணவ திருக்கோயில்களும் அடங்கும். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடந்தேறியிருக்கின்றது. அதேபோல் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான திருக்கோயில்களை பாதுகாக்க வேண்டும், புனரமைக்க வேண்டும், நம்முடைய முன்னோர்கள் விட்டு சென்ற அந்த சொத்தை செல்வத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு நூறு கோடி ரூபாயை அரசிலிருந்து மானியமாக வழங்கினார். அந்த நூறு கோடி ரூபாயில் ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் உபயதாரர் நிதியாக வரப்பெற்று சுமார் நூற்றி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் கடந்த ஆண்டு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதேபோல் இந்த ஆண்டு அரசின் சார்பிலே சுமார் நூறு கோடி ரூபாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு மானியமாக வழங்கப்பட்டது. இந்த ஆண்டும் அதேபோல் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் உபயதார நிதியாக வரப்பட்டு கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட திருக்கோயில்களில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதேபோல் கிராமப்புறம் நகரப்புறம் அதேபோல் கிராமப்புறத்தில் அடங்கியிருக்கின்ற சிறிய திருக்கோயில்கள், ஆதி திராவிடர்கள் பகுதியிலே அமைந்திருக்கின்ற சிறிய திருக்கோயில்கள் என்று இந்த ஆட்சி ஏற்படுத்தப்பட்ட பிறகு ஒரு லட்சம் ரூபாய் என்றிருந்த மானியத்தை இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி சுமார் ஐயாயிரம் கோயில்களில் தற்போது திருப்பணி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான திருக்கோயில்கள் நூறு கோயில்கள் கண்டறியப்பட்டு அந்த நூறு கோயில்களுக்கு தலா ஒரு கோயிலுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் தற்போது திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திருக்கோயில்களில் போதிய நிதி இல்லாததால் பல திருக்கோயில்களில் ஒரு கால பூஜைக்கு கூட நல்லதொரு சூழல் இல்லை என்பதால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கன்னியாகுமரி தேவஸ்தானத்திற்கு ஆண்டிற்கு எட்டு கோடி ரூபாயை அரசின் சார்பிலே மானியமாக வழங்கி கொண்டிருக்கின்றார். அதேபோல் புதுக்கோட்டை தேவஸ்தானத்திற்கு ஆறு கோடி ரூபாயை ஆண்டிற்கு மானியமாக வழங்கி கொண்டிருக்கின்றார். தஞ்சாவூர் தேவஸ்தானத்தினுடைய திருக்கோயில்களில் இதுவரையில் அரசு மானியமே இல்லாத இருந்த நிலையில் ரூபாய் மூன்று கோடி ரூபாயை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் மானியமாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதேபோல் திருத்தேர்கள் செப்பனிடுவதென்றாலும், புதிதாக தங்கத்தேர்கள் வெள்ளித்தேர்கள் என்றாலும், அதேபோல் திருக்கோயிலுடைய திருக்குளங்கள் என்றாலும், முடிக்காணிக்கை மண்டபம், விருந்து மண்டபம், பக்தர்கள் தங்குகின்ற மண்டபம் என்று இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பல நூறு கோடி ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகளும் புதிதாக கட்டப்படுகின்ற பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆறாயிரத்தி எழுநூற்றி ஒரு ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்கள் இறை சொத்து இறைவனுக்கே என்ற தாரக மந்திரத்தோடு ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து முழுவதுமாக இந்த நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. திருக்கோயில்களை பொறுத்தளவில் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு திருக்கோயில்களில் இன்றைக்கு ஒருவேளை அன்னதான திட்டம் நடைபெறுகின்றன. இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் கூடுதலாக ஏழு திருக்கோயில்கள் இணைக்கப்பட்டுள்ளன. ஆட்சி பொறுப்பேற்ற போது இரண்டு திருக்கோயில்கள்தான் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் இருந்தது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அந்த இரண்டு திருக்கோயில்கள் என்ற எண்ணிக்கையை எட்டு திருக்கோயில்களாக உயர்த்தியிருக்கின்றோம். இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய பொற்கரங்களால் மூன்று திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் இன்று மாலை துவக்கப்பட இருக்கின்றது.
பெரியபாளையம்மன் பவானி அம்மன் திருக்கோயில், மேல்மலையனூர் ஆதிபராசக்தி திருக்கோயில், மாசாணி அம்மன் திருக்கோயில் ஆகிய மூன்று திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் துவங்கப்பட இருக்கின்றன. அதேபோல் தைப்பூசத்திற்கும் நம்முடைய பழனி ஆண்டவர் திருக்கோயிலில் பழனியில் தினந்தோறும் பத்தாயிரம் பேர்களுக்கென்று பத்து நாட்கள் ஒரு லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகின்றது. அதேபோல் பங்குனி உத்தரவத்தில் தினந்தோறும் பத்தாயிரம் பேருக்கென்று ஒரு லட்சம் பேருக்கென்று இரண்டு லட்சம் பக்தர்களுக்கு பழனி திருக்கோயில் சார்பில் அன்னதானம் வழங்கப்படுகின்றது. நெல்லையப்பர் திருக்கோயிலில் விசேஷ நாட்களில் தினந்தோறும் ஐநூறு நபர்களுக்கு அன்னதான திட்டம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் கொண்டு வரப்பட்டது. திருப்பட்டூரில் வியாழக்கிழமை தோறும் ஐநூறு பேர்களுக்கு அன்னதானம் திட்டம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் கொண்டு வரப்பட்டது. அதேபோல் வடலூர் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று பக்தர்களால் போற்றப்படுகின்ற வள்ளலாரில் தைப்பூசத்தை முன்னிட்டு மூன்று நாட்கள் தினந்தோறும் பத்தாயிரம் பேர்களுக்கு அன்னதானம் வழங்குவதும் இந்த ஆட்சியில்தான் ஏற்படுத்தப்பட்டது. பழனி திருக்கோயிலில் சுமார் நாலாயிரம் பேர்களுக்கு சிறார்களுக்கு காலை உணவு திட்டத்தை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் கொண்டு வரப்பட்டது. அதுபோல் மகா சிவராத்திரி கொண்டாடுவதென்றாலும் சரி, அதேபோல் நம்முடைய ஆன்மீக பயணம் என்று எடுத்துக்கொண்டால் ஆடி மாதம், புரட்டாசி மாதம் ஆகிய மாதங்களில் ஆன்மீக சுற்றுலா. அதேபோல் ராமேஸ்வரத்திலிருந்து காசிக்கு செல்வதென்றால் கடந்த ஆண்டு இருநூறு பேரை அனுப்பி வைத்தோம். அரசினுடைய மானியம் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில், இந்த ஆண்டு ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் காசிக்கு பாத யாத்திரையாக முந்நூறு பேர்களை ஆறு பிரிவுகளாக அனுப்ப திட்டமிட்டிருக்கின்றோம். முதல் பயணம் இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தொடங்க இருக்கின்றது. அதேபோல் இந்த ஆண்டு முதல் முதலாக நம்முடைய அறுபடை வீடுகள் என்று போற்றப்படுகின்ற திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை ஆகிய ஆறு திருக்கோயில்களுக்கு ஆண்டுக்கு ஆயிரம் பேர்களை அறுபது வயது கடந்து எழுபது வயதுக்குள்ளானவர்களை அழைத்து செல்வதென்று முடிவெடுக்கப்பட்டு கட்டணமில்லாமல் தங்கும் வசதி, உணவு வசதி, சிறப்பு தரிசனத்தோடு ஏற்பாடு செய்கின்ற பணி இருபத்தி எட்டாம் தேதி துவக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். அதன்படி முதல் கட்டமாக இருநூறு பேரை இந்த இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அறுபடை வீட்டிற்கு சுற்றுலா ஆன்மீக பயணமாக கொண்டு செல்ல திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு ராம ராமபிரான் கோயிலை திறக்கின்ற அயோத்தியில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக திருக்கோயில்களை பொறுத்தளவில் எந்த விதமான தடையும் எந்த விதமான விசேஷத்திற்கும் அனுமதி மறுக்கப்படவில்லை. குறிப்பாக இன்றைக்கே பார்த்தால் இரண்டு திருக்கோயில்களில், ராமபிரான் திருக்கோயில்களில் இன்றைக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. உதாரணத்திற்கு தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு நகரில் உள்ள கோதண்டராமர் திருக்கோயிலில் இன்றைக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. அதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் முள்ளங்குடி அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோயிலுக்கு இன்றைக்கு குடமுழுக்கு நடைபெறுகின்றது. இந்த ஆட்சியில்தான் குடமுழுக்கு என்பது அரிய பொருளாக இருந்ததை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுடைய உற்சாகத்துடன், உத்வேகத்துடன், அவருடைய பரிபூரண நல்லாசியுடன் அதிகமான அளவு குடமுழுக்குகள் நடைபெறுகின்ற ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் தலைமையிலே நடந்திருக்கின்ற ஆட்சி என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில் அனைத்து திருக்கோயில்களிலும் அனைத்து பக்தர்களும் சுதந்திரமாக வழிபடவும் அவர்கள் விரும்புகின்ற பஜனை பாடல்களை பாடவும் அரசும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் எந்த விதமான தடையும் யாருக்கும் வெளி யாருக்கும் அளிக்கவில்லை என்பதை தெள்ளத் தெளிவாக தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு மாத்திரம் இருபது திருக்கோயில்களில் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மாத இறுதிக்குள் இன்னும் முப்பத்தி ஓரு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆளுநர் வந்து த- அவர் போன வெஸ்ட் மாம்பலத்துல கோயிலுக்கு போயிட்டு மக்களுடைய மனதுல ஒரு அச்சம் இருக்கிறதாகவும் அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய அந்த கண்
ஆளுநர் அவர்கள் காலையிலே சென்ற அந்த திருக்கோயிலில் பரிபூரணமாக ஆளுநருக்குண்டான அனைத்து வரவேற்புகளோடு சிகப்பு கம்பளம் விரித்து அவருக்கு சிறந்த முறையில் தரிச தரிசனம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆளுநர் கூறியது போல் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எந்த விதமான அச்சுறுத்தலும் யாருக்கும் கிடையாது. என்னுடைய பக்கத்திலே கூட உட்கார்ந்திருக்கின்றவர் ஒரு பட்டர் தான். அச்சுறுத்தல் இருந்தால் அவரை பக்கத்திலே அமருவாரா? அடுத்து அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பார்கள், காமாலை கண்ணுக்காருக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பது போல் ஆளுநருக்கு யாரை பார்த்தாலும் அப்படி தோன்றுகிறது போல் இருக்கின்றது. ஆளுநர் வந்து சென்ற பிறகு பத்திரிகையாளரை சந்தித்த அந்த திருக்கோயிலுடைய பட்டர் உயர் திரு மோகன் அவர்கள் தெளிவாக பேட்டியிலே சொல்லியிருக்கின்றார், எங்களுக்கு எந்த விதமான அழுத்தமும் இல்லை, எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை, நாங்கள் சுதந்திரமாக இருக்கின்றோம். மேலும் சொல்ல வேண்டுமென்றால் திருக்கோயிலருடைய நலனையும் திருக்கோயிலுடைய அர்ச்சகர் நலனையும் பாதுகாக்கின்ற ஒரு ஆட்சி என்றால் அது திராவிட மாடல் ஆட்சி தான்.
திருக்கோயில் பணியாளர்கள் அர்ச்சகர்கள் ஓய்வு பெற்ற பிறகு இந்த பொங்கல் காலத்திலே அவர்களுக்கு கருணை கொடையை ரூபாய் ஆயிரம் வழங்கியது மாண்புமிகு முதல்வர் அவர்கள்தான். புத்தாண்டில் இரண்டு செட் துணிகளை, புது துணிகளை வழங்கிய ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சிதான். திருக்கோயில் ஓய்வு பெற்ற அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் என்றிருந்த ஓய்வு கால நிதியை நான்காயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்தது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சியில்தான். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் ஆறு இடங்களில் அர்ச்சகர்களுக்கு குடியிருப்பினை கட்டி கொண்டிருக்கின்றோம். ஆகவே அர்ச்சகர்கள் எங்களுக்கு தோல் தோளோடு தோள் கொடுக்கின்ற நண்பர்களாகத்தான் இருக்கின்றார்கள். நாங்கள் அர்ச்சகர்களையும் தெய்வத்திற்கு அடுத்தபடியாக அவர்களுக்கு உண்டான அனைத்து விதமான மரியாதைகளையும் தந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு வகையில் ஆன்மீகத்திற்கு எதிராக இருப்பது போல் இந்த ஆட்சியை சித்தரிக்க வேண்டும் என்பதற்காக கவர்னரும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு சேர்ந்திருக்கிறார் என்பதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நிர்மலா சீதாராமனும் அந்த குற்றச்சாட்டு வச்சு
அஹ் ராமர் கோயில் நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுக்கல. காஞ்சிபுரத்துல மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல எல்இடி திரை அகற்றப்பட்டிருக்குன்னு மத்திய நிதியமைச்சர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். வழிபாட்டு உரிமை அஹ், மறுக்கப்படுது தமிழகத்துல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்காவது வழிபாட்டு வறுமை மறுக்கப்பட்டது என்று மனசாட்சியுள்ள பத்திரிகை நிருபர்கள் சென்று பாருங்கள். அனைத்து திருக்கோயில்களிலும் சுதந்திரமான முறையில் வழிபாட்டு தலங்கள் செயல்படுகின்றன. அவர் அரசியல் கண்ணோட்டத்தோடு தான் இங்கே அணுகுகிறார். நேற்றைக்கு ஏரிகாத்த ராமர் திருக்கோயிலுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு உபயதாரர் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதியில் திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கு என்ன பணிகள் நடைபெறுகிறது என்று கேட்டிருக்கின்றார். உபயதாரரும் அந்த திருக்கோயிலுடைய ஈவோவும் முழுவதுமாக விளக்கமாக சொல்லியிருக்கின்றார்கள். அதன் பிறகு அவர் கேட்ட கேள்வி, உபயதாரர் நிதியில் இந்த திருப்பணிகளை மேற்கொள்ளுகிறார்கள் என்றால் உண்டியிலே வருகின்ற காசை நீங்கள் எங்கே எடுத்து செல்லுகிறீர்கள் என்று கேட்டிருக்கின்றார். அடிப்படை கூட தெரியாமல் பேசுகின்றார். ஒரு திருக்கோயிலுக்கு உபயதாரர்கள் வருகின்ற பொழுது அவர்களை பயன்படுத்தித்தான் அந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகளை செய்வார்கள். ஒன்று. மற்றொன்று, அந்த திருக்கோயிலில் அவர்களுக்கு ஏதாவது நேர்த்திக்கடன் இருக்கும். அந்த நேர்த்திக்கடன் நிறைவேறி இருந்தால் அந்த திருப்பணிகளை மேற்கொள்வார்கள். அப்படி செய்கின்றவர்களை வேண்டாம் என்று தள்ளிவிட்டு திருக்கோயில் வருமானத்தில் எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் அப்படி திருப்பணிகள் நடைபெறவில்லை. ஆகவே அவர் குற்ற நோக்கோடு ஒவ்வொரு சம்பவத்தையும் அணுகுகிறார். இன்றைக்கு கூட அவர் காஞ்சிபுரத்திலே மீனாட்சி அம்மன் திருக்கோயிலிலே ராம பஜனை பாடுகின்ற நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றிருக்கின்றார். அந்த ராம பஜனை நிகழ்ச்சிக்கு இந்த ஆட்சி அனுமதி அளித்திருக்கின்றது. திருக்கோயிலில் இருக்கின்ற மேற்பார்வையாளர் இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையும் அதற்கு எந்த விதமான தடையும் விதிக்கவில்லை. நாம் தடை விதிக்கவில்லை என்பதற்கு மேலும் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். நம்முடைய கோபாலபுரம் மறைந்தும் மறையாமல் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய இல்லத்தின் அருகிலே இருக்கின்ற திருக்கோயில்.
அந்த திருக்கோயில் கிருஷ்ணர் திருக்கோயில். அந்த திருக்கோயில் வேணுகோபாலசாமி திருக்கோயில் என்று அழைப்பார்கள். அந்த திருக்கோயில் இன்றைக்கு எல்இடி திரை அமைக்கப்பட்டு பக்தர்கள் அந்த எல்இடி திரையில் அயோத்தியில் நடக்கின்ற நிகழ்ச்சியை கண்டுகளித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த திருக்கோயிலுக்கு கூட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் வருவதாக சொன்னார்கள். நாங்கள் எந்த விதமான தடையும் விதிக்கவில்லை. அது பரம்பரை அறங்காவலருடைய திருக்கோயில். இருந்தாலும் எங்களுடைய ஆய்வாளர் அந்த திருக்கோயிலை மேற்பார்வையாளராக இருக்கின்றார். அதற்கு தடை விதிக்கவில்லை. இந்து சமய அறநிலைத்துறையை பொறுத்தளவில் திருக்கோயில் உள் எல்இடி திரை அமைப்பது, திருக்கோயிலுக்குள் அன்னதானம் அளிப்பது எதற்கும் நாங்கள் தடை செய்யவில்லை. ஆனால் முறையாக அனுமதி பெற வேண்டும் என்று சட்டத்திலே இடம் இருக்கின்றது. ஆகவே அனுமதி பெற்றால் அதை நாங்கள் அனுமதிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே நேரத்தில் ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்கின்ற பொழுது நாங்கள் எந்த தடையும் விதிக்க தயாராக இல்லை. ஆன்மீகத்தை அரசியலில் கலப்பதற்கும் ஆன்மீகத்தை அரசியலாகுவதற்கும் முற்படுகின்ற பொழுதுதான் சட்டத்திற்குட்பட்டு இந்து சமய அறநிலைத்துறை முடிவுகளை மேற்கொள்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு கூட நீதிமன்றத்திலே வழக்கு வந்தபோது நீதிபதி அவர்கள் நல்ல நிலையிலே நல்லதொரு சர்க்காராக இந்து சமய அறநிலைத்துறையில் எந்த தடையும் இதற்கு விதிக்கவில்லை, தயவு செய்து அவதூறுகளை பரப்ப வேண்டாம் என்று நீதிமன்றமே இன்றைக்கு எடுத்து கூறியிருக்கின்றது. ஆகவே ஆன்மீகவாதிகளுக்கு நூறு சதவீதம் அவர்களை அரவணைக்கின்ற அவர்களுடைய இறைபக்திக்கு அவர்களுடைய இறை வழிபாட்டிற்கு முழுவதுமாக துணை நிற்கின்ற ஒரு ஆட்சி இந்திய ஒன்றியத்திலே இருக்கிறது என்றால் அது தமிழகத்திலே மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி அவர்கள் தலைமையிலே இருந்திருக்கின்ற தமிழ்நாடு அரசு தான் முழு அளவிற்கு ஆன்மீகத்திற்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் இறை அன்பர்களுக்கும் முழுவதுமாக சுதந்திரத்தோடு பாதுகாப்பு அளிக்கின்ற ஒரு ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை பதிவு செய்கிறேன்.
சார், ஒன்றிய ஒன்றிய அமைச்சர் வந்து தமிழகத்துல இருக்கிறார்.
இந்து ச
அவர் அந்த கோயிலுக்கு போயிருக்கலாம். இது போன்ற ஒரு விஷயத்தை திட்டமிட்டு இந்த அரசியல் தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல பாஜக செய்தின்னு குற்றச்சாட்டு.
நிச்சயம் நீங்கள் கூறுகின்ற கூற்று அவரிடமே சென்று கூட கேட்கலாம். எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறார்கள் அங்கே அயோத்தியில், ராமருக்கு பிரதிஷ்டை செய்கின்ற பால ராம பாலகனுக்கு பிரதிஷ்டை செய்கின்ற நிகழ்ச்சி, ஒன்றியத்திலே இருக்கின்ற மிக முக்கியமான பொறுப்பிலே இருக்கின்ற நிதியமைச்சர் அங்கு செல்லாமல் இங்கு இருக்கிறார் என்றால் அவர் ஆன்மீகமாக நடந்து கொள்ளவில்லை, அரசியல் கலந்த ஆன்மீகத்தை செய்வதற்காகத்தான் அவர் தமிழகத்திலே முற்படுகின்றார். தமிழகத்திலே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி இந்த ஆட்சி என்பதை தொடர்ந்து கூற வேண்டும் என்பதற்காக இப்படி பொய் பிரச்சாரங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார். வருத்தப்பட வேண்டிய நிகழ்வு. இவ்வளவு உயரிய பொறுப்பிலே இருப்பவர் இவ்வளவு கீழ் இறங்கி வந்து இப்படியெல்லாம் நடந்து கொள்வது வருத்தம் அளிக்கிறது. நீங்கள் எத்தனை குட்டிக்கரணங்கள் அடித்தாலும் என்னென்ன மாய்மாலங்களை செய்தாலும் இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி என்று எவ்வளவு பொய் பரப்புரைகளை செய்தாலும் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்கள் எதிர்பார்ப்பதற்கு மேலாக உயர்ந்த இடத்தில் தமிழக மக்கள் பக்தர்களும் ஆன்மீகவாதிகளும் தமிழ்நாட்டு மக்களும் தயாராக இருக்கின்றார்கள்.
சார், இப்போ தொடர்ச்சியா ஒரு நாலஞ்சு மாதமாகவே வந்து சமூக வலைதளங்கள்ல சில நாளிதழ்ல வந்து இந்து சமய அறநிலையத்துறை மீதும் கோயில்கள் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதற்கான தொடர் நடவடிக்கை சட்டப்பூர்வமா எடுப்போம்னு சொல்றீங்க, என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க?
அப்படி எங்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்க நிகழ்வும் நடைபெறவில்லை. ஏதாவது நீங்கள் சுட்டிக்காட்டினால் அதற்கெடுத்த நடவடிக்கையை எங்களிடம் இப்பொழுது விவரம் இருந்தால் தருகிறோம். இல்லை என்றால் சேகரித்து இன்று மாலைக்குள் இந்து சமய அறநிலையத்துறையின் செய்தியாக அதை வெளியிட கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இல்ல அவதூறு அப்படிங்கிற மாதிரி தான்
அவதூறை பற்றி இந்த இந்த ஆட்சியும் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையும் கவலைப்படுவதில்லை.
அவதூறு பரப்புறாங்க நிறைய பேர்.
நேற்றைக்கு கூட அவதூறான செய்தியை வெளியிட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் என்று இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் செய்தியை வெளியிட்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அந்த அவதூறுக்கு துறையினுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் நேற்றைக்கு தெள்ள தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றோம். எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்கள் இறையன்பு கொண்டவர். எங்களுடைய துறையினுடைய தனி அலுவலர் ஓஎஸ்டி குமரகுருபரன் அவர்களும் இறையன்பு இறை இறை மீது நம்பிக்கை உள்ளவர். எங்களுடைய துறையினுடைய ஆணையாளர் முரளிதரன் அவர்களும் இறையன்பு இறையின் மீது நம்பிக்கையுள்ளவர். ஆகவே நிச்சயமாக ஒரு சிறு தவறுக்கும் கூட இந்த ஆட்சியும் இடம் தராது, மாண்புமிகு தமிழக முதல்வரும் அதற்கு இடம் தர மாட்டார் என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணி பதிவு செய்கிறேன். வந்துச்சு அவங்களுக்கு கவர் இது வந்துடுச்சு. எந்த பத்திரிகை தம்பி? இவங்களுக்கெல்லாம் இப்படிலாம் கேளுங்கன்னு சொல்லி தரணும். சரியா போயிடுச்சா சார்?